வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. இன்றைக்கி ஒரு வாய்ஸ் வீடியோ போடணுன்றதுக்காக போடுறேங்க. அனைவருக்கும் மதிய வணக்கங்க. அங்காள பரமேஸ்வரியை பொறுத்த வரைக்குங்க அந்த அம்மா வந்துங்க மாயக்காரி, மந்திரக்காரி, ஜாலக்காரி, அமானுஷ்யம் நிறைஞ்ச தெய்வம் அந்த அம்மா. சரிங்களா? சும்மா மலையனூரில் ஏதோ ஒரு எல்லா ஊர்லேயும் அம்மன் இருக்க மாதிரி நினச்சிடாதீங்க அந்த அம்மாவை. அந்த அம்மா வேஷம் போடுறது எப்படி தெரியுமாங்க? அத்தனை கைகளோட நாக்கு தொங்க தொங்க, அந்த பல்லெல்லாம் கீழே, அதாவது அந்த கோர பல்லு தெரிய, கோழி முட்டை கண், அப்படி வெள்ளி கண் வச்சு தான் வேஷமே போடுவாங்க. அப்படிப்பட்ட பயங்கரமான உக்ரமான ரூபி அங்காள பரமேஸ்வரி. ஆனால் வந்துங்க நம்மளுக்கு வந்து அமாவாசைனால எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ ஒரு அழகு ரூபத்தில் அந்த அம்மா வராங்கன்னு தெரியும் எல்லாருக்குமே. ஒரு ஒரு மாதமும் அழகான பட்டு உடுத்தி, அது ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு விதமான அலங்காரத்தில் அந்த அம்மா அவ்வளோ நகைகளோடு அவ்வளோ அழகாக வந்து காட்சி தருவாங்க. ஆனால் உண்மையான ரூபம்ன்றது அந்த அம்மா வந்துங்க ஆங்கார ரூபம், ரொம்பவும் ஆக்ரோஷ ரூபம். மலையனூருக்கு அமாவாசை நாளில் மாதம் மாதம் போகிறவங்க இந்த மழையில் கூட போய்.